மாணவ செல்வங்களே, உங்களை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் கடந்த வகுப்பில் நாட்டார் பாடல்கள் தொடர்பாக பார்த்து கொண்டிருந்தாங்கள். அதில் இரண்டு பாடல்கள் பார்த்திருந்தாங்கள். ஒன்று ஏற்பாடல் மற்றும் அறிவிப்பாடல். சரி, இப்போ நான் இதில் இன்னும் மற்றொரு பாடல் பார்க்க போகிறோம், காதல் பாடல். அதான் பார்க்க போகிறோம். என்ன பாடல் பார்க்க போகிறோம்? காதல் பாடல் தான் பார்க்க போகிறோம். அப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தரப்பட்ட இந்த காதல் பாடலை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கிராமப்புற பாடல். இது வந்து இஸ்லாமிய சமூகத்தினரிடையே காணப்படுகின்ற ஒரு காதல் பாடல் தான் இங்கே தந்திருக்கிறாங்க. இது இஸ்லாமிய சமூகத்தினரிடையே நமக்கு தெரியும், நாட்டார் பாடல்கள் வந்து சமூகம் சார்ந்த பாடல், சமூகம் சார்ந்தது. அந்த சம சமூகம் சார்ந்தது. அது அடுத்தது தொழில் சார்ந்தது என்று இருக்குது. தொழில் சாரி மன்னிக்கணும், தொழில் சார்ந்ததல்ல, பிரதேசம் சார்ந்தது, சமூகம் சார்ந்தது, அடுத்தது பிரதேசம் சார்ந்ததுன்னு சொல்லி இருக்குது. அது பிரதேசம், அடுத்து என்ன இருக்குது? பிரதேசம் சார்ந்து இருக்குது. அந்த சமூகம் சார்ந்து, அது பிரதேசம் சார்ந்தது, சார்ந்து காணப்படுகின்றது உங்களுக்கு நாட்டார் வழக்கு. இது வந்து சமூகம் சார்ந்து, அடுத்த பிரதேசம் சார்ந்து காணப்படும் நாட்டார் வழக்கு. அப்போ இது வந்து ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பாடல் தான் இந்த காதல் பாடல். இஸ்லாமிய சமூகத்தினிடையே தந்திருக்கார். பார்த்தீங்கன்னா இது என்னென்னு நாங்கள் கா கவனத்தில் கொள்ளக்கூடியதாக இருக்கின்ற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாடல்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சொற்கள், அந்த இஸ்லாமிய பிரதேசம் மக்கள் கதைக்கின்ற அந்த சொற்கள் இங்கே இருக்கின்ற தன்மையை நாங்கள் காணலாம். இஸ்லாமிய சமூகம் சார்ந்து இருக்க சொற்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அவருடைய வழக்கத்தில் இருக்கின்ற உம்மா, சரியா? அதே மாதிரி அல்லா மேல் ஆணை என்ன, அதே போல் பாருங்கள், இது ரெண்டும் இங்கே காணக்கூடிய இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வரும் பள்ளி, இது முன்னாடியாட்ட காட்டுப்பள்ளி, காட்டுப்பள்ளி அவர்களுடைய சொற்கள், இது அவர்களுடைய வழக்கத்தில் காணப்படுகின்ற சொற்கள். சரிதானே? அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கின்ற போது வந்து முழுக்க முழுக்க அப்படி இஸ்லாமியம் சமூகம் சார்ந்த ஒரு நாட்டாப்பாடல், காதல் உணர்வை வெளிப்படுத்துகின்ற நாட்டாப்பாடல்கள் அமை அமைந்திருக்கின்றாங்க இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சரி, அதில் நாங்கள் முதலாவது பாடல் சொற்களை இங்கே பார்க்கின்றார்கள். ஆசை கிளியே என்ற ஆசியத்து உம்மாவே, ஓசை குரல் என்ன குரல்லே உங்கள் உம்மாவே கூப்பிடுங்க.
ஆசைக்கிளியே, என்னுடைய ஆசைக்குரிய கிளி போன்றவளே என்ற ஆசியத்து உம்மாவே, என்ன என்னுடைய ஆசைக்குரிய உம்மாவே, ஓசை குரல், அவங்களோட ஓசை குரல், அவங்களுடைய ஓசை போன்ற இனிய குரலாலே உங்கள் உம்மாவை கூப்பிடுங்க. உங்களுடைய உம்மாண்டா அம்மா, இங்கே உம்மான்னு சொன்னபடி யாரு? அம்மாவா? உம்மாவே சொன்னால் அம்மா. உங்கள் அம்மாவை கூப்பிடுங்க, கூப்பிடுங்கள். கடலே இறையாதே, காற்றே நீ வீசாதே, நிலவே எரியாதே என்ற நீலவண்டு போய் சேரு மட்டும், நீலவண்டு போய் சேரு மட்டும் என்று சொல்லப்படுகின்றது. பாருங்கள், அப்போ கூப்பிடுன்றார் என்ன? அப்போ இதுக்கு பாருங்கள் என்ன சொன்ன நாட்டா பாடலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு சம்பந்தம் இல்லாமல் என்ன வர வாசின்றது. முதல்ல பாருங்கள், தன்னுடைய என்ன தன்னுடைய காதலி அவன் அழகாக வர்ணிக்கின்றதாக சொல்லப்படுகின்றது. என்ன அப்படியே வர்ணிக்கிறது, இது கூட அவள் அப்படியே ஆசைக்கிளியே என்ன ஓசை குரலை உடையவள், என்ன உங்கள் உம்மாவை கூப்பிடுங்க, என்ன உங்கள் ஓசை குரலாக இருந்து இனிய குரலை உங்கள் உம்மாவை கூப்பிடுங்கன்னு கேட்கிறார். என்ன உங்கள் உம்மாவை கூப்பிடுங்களே என்று கூப்பிட்டு அழகாக. அடுத்த பிறகு திரும்பி காற்று கடலே இறையாதே, காற்றே நீ வீசாதே, நிலவே எரியாதே என்ற நீலவண்டு போய் சேரும் மட்டும் என்று சொல்லப்படுகிறது. கடலே இறையாதே, கடலே இறையாதே என்ன கடலே இறையாதே என்ன கடலே நீ இறையாதே, இரைச்சலை ஏற்படுத்தாதே, காற்றே நீ வீசாதே, காற்றே நீ வீசாதே வீசாதே, நிலவே எரியாதே, நிலவே நீ எரியாதே என்றால் நிலவே நீ எரிக்காதே என்ற நீலவண்டு போய் சேரும் மட்டும். என்னுடைய நீல வண்டு போன்றவள் என்ன நீலவண்டு போன்றவள் போய் சேரும் மட்டும், தனக்குரிய இடத்துக்கு போய் சேரும் மட்டும் இவ்வளவு நடக்க என்றால் கடல்ற இரைச்சல் அவளுக்கு பொரு ஒத்து வராதுன்னு சொல்ல மாதிரி இரைச்சல் என்ன அவளுக்கு ஏற்படுது. காற்று நீ வீசாதே, என்ன காற்று நீ வீசுகின்ற போது நீ அவள் உடலில் தழுவுகின்ற போது அது அவளுக்கு அசௌகரியமாக இருக்கும். நிலவே எரியாதே, உன்னுடைய குளிர்மையான அந்த ஒளி கூட அவளுக்கு என்னது எரிச்சலை தருவதாக இருக்கும். என்ன எரிச்சல் உடல் சுடுவதாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. வேதனை தரக்கூடியதாக இருந்தது. அப்போ உங்களுடைய இந்த செயல்கள், இந்த வெற்று காற்று, கடலினுடைய இரைச்சலும் காற்று வீசுவதும் நிலவு எரிப்பது கூட என்னுடைய தலைவிக்கு என்ன என்னுடைய தலைவிக்கு அவை அசௌரியத்தை தருகின்றதாக இருக்கின்றது. ஆகவே அவள் தன் வீடு போய் சேரும் மட்டும் நீங்கள் அப்படியே அமைதியாக இருங்கள் என்ற நீலவண்டு, நீலவண்டு என்று சொல்லி அவளை உருவகிக்கின்றார். என்னது நீலவண்டு என்று அவளை உருவகிக்கின்ற தன்மையை நாங்கள் இங்கே காணக்கூடியதாகின்ற நீலவண்டு போய் சேரும் மட்டும், அவள் தன்னுடைய இல்லத்துக்குள் போய் சேரும் வரைக்கும் நீங்கள் இவ்வளவும் செயற்படாது நில்லுங்களே என்று அவன் வேண்டுகின்றான் தலைவன். மாமி மகளே என்ற மருதங்கிளி வங்கிசமே, ஏலங்கிராம்பே உன்னை என்ன சொல்லி கூப்பிடட்டும், மாமி மகள் என்னுடைய மாமியினுடைய மகளே என்ற மருதங்கிளி வங்கிசமே. மருதங்கிளி மருதனத்தினுடைய அந்த கிளி வங்கிசமே, வங்கிசம்னா வம்சமே என்ன மருதங் மரத்தில் வாழ்கின்ற கிளி வம்சத்தை சேர்ந்தவளே என்று சொல்ல. ஏலம் கெராம்பே உன்னை என்ன சொல்லி கூப்பிட, ஏலங்கிராம்பு போன்றவளே உன்னை என்ன சொல்லி கூப்பிடட்டும், நான் உன்னை என்னென்று சொல்லி கூப்பிடட்டும், உன்னை நான் என்ன சொல்லி கூப்பிடட்டும் என்று கேட்கின்றான். அப்போ இந்த மூன்று ப பாடல்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மூன்று பாடல்களை மூன்று வரி பாருங்கள், பந்திகளாக தரப்படுகின்ற விஷயத்தை இதில் வந்து ஒன்று தன்னுடைய காதலினுடைய அழகை என்ன வர்ணிக்கிற தன்மையை கண்டு ஏலங்கிராம்பே என்று வர்ணிக்கின்றான். என்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீலவண்டு போன்று உருவகிக்கிற, இது உருவகாணி நீலவண்டு. சரி, இது வந்து உருவகாணியா இப்படி எல்லாம் கவனிச்சு கொள்ளுங்க. உருவகாணி என்ற நீலவண்டு என்று சொல்லுகின்றேன். என்ற நீலவண்டு. அப்போ நீலவண்டு நீலவண்டு போன்ற நீலவண்டு என்றே சொல்லுகின்றவன் அதை உருவகிக்கின்றார். சரி, நீலவண்டாக அவளை உருவகிக்கின்றார். மருதங்கிளி வங்கிசமே, வங்கிசம் என கிளி வம்சத்தை சேர்ந்தவளே என்று சொல்லப்பட்டது. ஏலங்கிராம்பு ஏலங்கிராம்பு போன்றவளே என்று சொல்லுகின்றார். உன்னை என்ன சொல்லி கூப்பிடட்டும் என்று சொல்லுகின்றார். அதே போல் என்ன தன்னுடைய தலைவியினுடைய என்ன தன்னுடைய காதலியினுடைய என்ன இவையெல்லாம் என்ன அசௌரியத்தை ஏற்படுத்தும் என்பதை அவன் இங்கே எடுத்து காட்டுகின்றான். சரி, அப்ப ஓசை குரலுடைய சொல்லி அழகாக எடுத்து காட்டுகின்றான். இப்படியாக நான் தன்னுடைய தலைவியை அவன் வர்ணிக்கின்றதாக இருக்கட்டும். இல்லை தலைவிக்கு என்ன இடை இடையூறுகளை வேலை இடையூறாக இருக்கின்றது என்று காற்று வீசுவதும் கடல் என்ன இரைச்சல் ஏற்படுத்துவதும் ஒளி எழுப்புவதும் நிலவு எரிப்பதும் தன்னுடைய தலைவிக்கு அவை அசௌரியங்கள் ஏற்படுத்துவதாக அவன் எண்ணிக்கொள்வதாக அமைந்திருக்கின்றது தன்னை சொல்லப்படுகின்றது. சரியா? இது வந்து அவளுடைய அழகு என்ன அவளுடைய அழ வர்ணனையும் அதே நேரத்தில் அசௌரியங்களை எல்லாம் ஏற்படுத்துகின்றது என்பதை எடுத்து சொல்வதாக அமைந்திருக்கின்றது. அடுத்தவர் கைவிடுவேன் என்றெண்ணி கவலைப்படாதே கண்ணார் அல்லாமேல் ஆணை உன்னை அடையாட்டு காட்டுப்பள்ளி. பதில் அவன் ஒரு வாக்கு கொடுக்கின்ற என்ன, கைவிடுவேன் என்றெண்ணி கவலைப்படாதே கண்ணார், என்ன நான் உன்னை கைவிட்டு விடுவேன் என்று எண்ணி நீ கவலைப்படாதே கண்ணார் என்று கண் போன்றவனே, என் கண் போன்றவளே நான் உன்னை கைவிட்டு விடுவேன் என்று எண்ணி நீ கவலைப்பட வேண்டாம். அல்லாமேல் ஆணை, அல்லாண்ட நான் இந்த இறைவன் மீது ஆணையாக சொல்லுகின்றேன், உன்னை அடையாட்டி காட்டுப்பள்ளி, நான் உன்னை அடையாது விட்டால், நான் உன்னை சேராது விட்டால் காட்டுப்பள்ளி. காட்டுப்பள்ளி என்பது மயானம். காட்டுப்பள்ளி என்றால் என்ன சொல்லப்பட்டது? மயானம். ஆ மயானம்.
காட்டுப்பள்ளி என்று சொன்னால் மயானம். காட்டுப்பள்ளி உன்னை அடையாட்டு காட்டுப்பள்ளி, உன்னை சேராவிட்டால் நான் காட்டுப்பள்ளியை தான் போய் என்ன மயானத்தையே அடைவேன். அப்போ நான் உன்னை அடையாவிட்டால், உன்னை நான் சேராவிட்டால் என் உடல் காட்டை போய் பண்ண மயானத்துக்குத்தான் செல்லும் என்று சொல்லுகின்றான். அல்லாமேல் ஆணை, என்ன அந்த இறைவன் மீது ஆணையாக சொல்லுகின்றேன். என்ன இறைவன் மீது உன்னை ஆணையாகவே நான் சொல்லுகின்றேன், உன்னை அடையாட்டி காட்டுப்பள்ளி என்று சொல்லுகின்றான். சரி பாருங்கள், ஏன்னா நம்ம கைவிடுவேன், உன்னை கவலைப்படாது அப்படின்னு அவர்கள் நம்பிக்கையை ஊட்டுகின்றான். எப்படி அந்த இறைவன் மீது அது இஸ்லாமிய சமூகத்தினிடம் ஒரு பண்பு இருக்கின்றது. என்ன இறைவனை சாட்சியாக வைத்துக்கொண்டு எல்லாவற்றிற்கும் செய்வது. அப்போ இறை நம்பிக்கை உடையவர்கள் அப்போ தங்களுடைய நம்பிக்கையை மற்றவர்கள் இறைவனை ஆதாரமாக வைத்துக்கொண்டு இறைவன் அந்த அல்லாஹ் தங்களை எப்பொழுதுமே கவனித்து கொண்டே இருப்பார் என்பதுதான் அவர்களுடைய என்ன நம்பிக்கை. ஆகவே ஒரு காலமும் மற்றவர்களுக்கு நான் துரோகம் செய்யக்கூடாது, அதுதான் நான் செலுத்துகின்றான். அல்லாமேலான் உன்னை அழகாக எடுத்து காட்டுகின்றார்கள். நான் உன்னை அடையாட்டி காட்டுப்பள்ளி, உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகின்றார். அப்போ அந்த அந்த நம்பிக்கை அவர்களிடம் இருக்கின்றது, இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கையில் அதீத நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்கள். அப்போ அந்த நம்பிக்கையை தான் நாங்கள் சொல்ல, அதனால தான் எல்லாத்துக்குமே அது ஆணையாக சொல்பவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. உன்னை அடையாட்டி காட்டுப்பள்ளி, நான் உன்னை அடையாவிட்டால் இறந்தே போவேன் என்று சொல்லுகின்றோம். சரி, அப்போ இது அவனுடைய நம்பிக்கையை தருகின்றது, அவளுக்கு நம்பிக்கை ஊட்டுவதாக காணப்ப. அவன் இங்கே பார்த்தீங்கன்னா தன் தலைவிக்கு அவன் நம்பிக்கை ஊட்டுவது என்ன, அதே நேரத்தில் இந்த அல்லாமேல் ஆணை என்ற அந்த வசம் அவர்களுடைய இறை நம்பிக்கையும் எடுத்து காட்டுகின்றது. நான் இறைவன் மீது அதீத பக்தி கொண்டவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள் என்பதை மீது எடுத்து காட்டுகின்ற தன்மையை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றோம் இந்த வரிகளின் ஊடாகும். சரி, அடுத்த வரிகளை பாருங்களா. சீனத்து செப்பே என்ற சிங்கார பூநிலவே வானத்தை பார்த்து மச்சி வாடுது என்னத்திற்கோ. அப்போ இதில் பாடுகின்ற இதில் இந்த வரிகளை நீங்கள் பார்க்க உங்களுக்கு தெரிகின்றது. இங்கே வந்து அவன் தன்னுடைய தலைவியினுடைய ஏக்கத்தை எடுத்து காட்டுகின்றான். அவள் சோகத்துடன் இருப்பதாக, வாடிப்போய் இருப்பதாக எடுத்து காட்டுகின்றான். அப்போ அப்போ ஏன் அவள் வாடுகின்றான், வாட்டத்துடன் காணப்படுகின்றாள் என்றால் வினவுவதாக அமைந்திருக்கின்றது. உன்னுடைய கவலைக்கு காரணம் இல்லை, உன்னுடைய வாட்டத்துக்கு காரணம் என்னென்று கேட்கிறார். அப்படியும் போட்டு கேட்கிறேன் அவளை என்னை உற்சாகப்படுத்துவதற்காக, இல்லாட்டி அவளை சிரிக்க வைப்பதற்கு, இல்லை அவளுடைய அவளுக்கு ஒரு உணர்வு, அதாவது என்னது, அவளை வந்து உற்சாகப்படுத்த, அவளுக்கு ஒரு ஊக்கத்தை வழங்குவதற்காக அவள் மிக அழகாக எடுத்துக்காட்டின. சீனத்து செப்பே என்ற சிங்கார பூநிலவே வானத்தை பார்த்து மச்சி வாடுவது என்னத்துக்கோ. என்ன சீனத்து செப்பே, என்ன சீனத்து தே சேர்த்து தேசத்து செப்பு முதல் சீனத்து செப்பு மிக பளபளன்று மிக அழகாக இருக்கும், பளபளன்று இருக்கிற அவன் செப்பே என்ற என்னுடைய சிங்கார பூநிலவே. சிங்காரம்னா அழகு, என்ன அழகான பூ போன்ற என்ன பூ போன்ற மென்மையான நிலவே, என்ன நிலவு போன்றவளே என்று மிக அழகாக வணங்க தன்னுடைய தலைவியை வர்ணிக்கின்றான் என்று சொல்லப்படுகிறது. வானத்தை பார்த்து மச்சி வாடுவது என்னத்துக்கு? மச்சி என்றது மச்சால் என்ன வானத்தை பார்த்து நீ வானத்தை பார்த்தபடியே வெறித்து பார்த்து கொண்டே இருந்து வாடு என்ன வாட்டத்துடன் காணப்படுகின்றாயோ என்னுடைய மச்சாலே உன்னுடைய வாட்டத்துக்கு என்ன காரணம்? என்ன சீனத்து செப்பே சிங்கார பூநிலவை போன்ற எனது மச்சாலே நீ வானத்தை பார்த்து என்னத்திற்காக வாடுகின்றாய்? உன்னுடைய வாட்டத்திற்கு காரணம் என்னவோ என்று சொல்லி இப்போ இந்த பாடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் தன்னுடைய தலைவியை வர்ணிக்கின்றான். எப்படி? சீனத்து செப்பென்று வளைக்கின்றான், சிங்கார பூநிலவே என்று வளைக்கின்றான். மற்றது அவருடைய கவலைக்கு காரணம் என்னென்று கேட்கின்றான், வாட்டத்துக்கு காரணம் எந்த என்னென்று கேட்கின்றான். இதில் மச்சி என்பது மச்சாலா, மச்சி என்றால் மச்சால், மச்சி என்றால் மச்சால். என்ன மச்சி என்று சொன்னால் மச்சாலா. அவர் சொல்ல உறவு முறையை மிக அழகாக எடுத்து காட்டுகின்றது. எல்லாத்தையும் பார்த்து நீ ஏன் வாட்டத்துடன் காணப்படுகின்றாய் என்று கேட்கின்றார். சரிதானே? இது கேட்பதாக அமைந்திருக்கின்றது இந்த பாடல். அப்போ இந்த பாடலில் வந்து மிக அழகாக என்ன இவ்வளவு வரிகளில் நாங்கள் பார்த்திருக்கின்ற. அடுத்த பாருங்கள். ஓதி படித்து ஊர் புகழ வாழ்ந்தாலும் ஏழைக்கு செய் தீங்கை அல்லாஹ் எல்லளவும் ஏற்க மாட்டான். என்ன ஏழைக்கு செய் தீங்கை அல்லாஹ் எல்லளவும் ஏற்க மாட்டான் என்று சொல்லுகின்றார். என்ன பாருங்கள், என்ன ஏழைக்கு செய் தீங்கை அல்லாஹ் எல் என்ன எள்ளளவும் ஏற்க மாட்டான். அல்லாஹ் இறைவன் எள்ளளவும் ஏற்கப்பட்ட. இதுவும் வந்து அவர்களுடைய இறை நம்பிக்கை தான். ஓதி படித்து ஊர் புகழ வாழ்ந்தாலும், ஓதி படித்து ஏன்னா ஓதுவது என்ன குரான் குரான் ஓதுவதில் அவர்கள் அதிக நம்பிக்கை உடையவர்கள். இந்த குரான் மீது அதிக குரானுக்குள்ள வாசகங்களை அவர்கள் ஓதி அதன்படி வாழ்கின்றவர்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்தை. அதில் அதீத நம்பிக்கை அவர்களுக்கு. அப்படி அதை ஓதி என்ன படித்து நன்றாக படித்து ஊர் புகழ ஊரே புகழும்படி வாழ்ந்தாலும் ஊரே புகழும்படி வாழ்ந்தாலும் ஏழைக்கு செய்தி இங்கே அல்லாஹ் எல்லளவும் ஏற்க மாட்டான். ஒரு ஏழைக்கு நாங்கள் ஏதாவது தீங்கு செய்தால் அதை அல்லாஹ் எள்ளளவு கூட ஏற்க மாட்டான். தெரிய மிக சிறிய தானியங்களில் எள்ளு ஒன்று, அந்த எள்ளு அளவு கூட அந்த அல்லாஹ் ஏற்க மாட்டானாம். யாருக்கு? ஏழைக்கு தீங்கு செய்கின்ற ஒருவரை.
அந்த தீங்கை அவர் எள்ளளவு கூட ஏற்க மாட்டாராம். எவ்வளவுதான் என்ன ஊர் புகழ வாழ்ந்தாலும் என்ன மறைவேதங்களை ஓதி நன்றாக கற்று ஊர் புகழ வாழ்ந்தாலும் ஏழைக்கு ஒரு தீங்கு செய்வீர்களாக இருந்தால் அதை அல்லாஹ் எள்ளளவும் ஏற்க மாட்டார். அப்போ இதில் என்ன சொல்லுகின்றார்? நான் என்னதான் நன்றாக படித்து ஊர் புகழ வாழ்ந்தாலும் உன்னை ஒரு காலமும் நான் கைவிட மாட்டேன் என்றார். நான் அப்படி விட்டேன் அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த இறைவன் அந்த செயலை ஏற்று கொள்ள மாட்டார். அதனால் நான் ஒரு காலமும் உன்னை கைவிட மாட்டேன். இது கூட அவளுக்குரிய நம்பிக்கையை ஊட்டுவதாகத்தான் அமைகின்றது. இது கூட அவர்களுடைய அவளுக்கு நம்பிக்கை ஊட்டுவதாகத்தான் அமைகின்றது, அமைவதாக அமைந்திருக்கின்றது. என்ன அல்லாஹ் எல்லளவும் ஏற்க மாட்டான் என்பது என்ன அவர்களுடைய இறை நம்பிக்கையை எடுத்து காட்டுகின்றது. இது அவர்களுடைய இறை நம்பிக்கையை எடுத்து காட்டுவதாகத்தான் அமைந்திருக்கின்ற அந்த வரிகள். அதே மாதிரி என்ன இறைவன் கட்டாயம் என்ன அவருடைய நம்பிக்கை, பிறருக்கு தீங்கு செய்தால் அதை இறைவன் சிறிதளவேனும் ஏற்க மாட்டான் என்பதுதான் இதனுடைய அவர்களுடைய நம்பிக்கை, அவர்களுடைய சமூகம் சார்ந்த நம்பிக்கையாக அது இருக்கின்றதை அவர்கள் எடுத்து காட்டியிருக்கின்றார் சொல்லப்படுகின்றது. நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. சரிதானே பிள்ளைகளை பாருங்கள், அந்த வரிகளின் மூலமாக அதை எடுத்து காட்டுவதாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது அவருடைய இறை நம்பிக்கையையும் அதே நேரத்தில் தன்னுடைய தலைவிக்கு அவன் அவருடைய ஏக்கத்தை அல்லது வாட்டத்தை போக்குவதாகவும் அமைந்திருக்கின்றது. அதனால் கவலையை போக்குவதாக இங்கே தனக்கு என்னை தன்னையும் விட்டு விட்டு சென்று விடுவானோ அவள் ஏங்குகின்றது. என்று எவ்வளோதான் புகழ்வோடு வாழ்ந்தாலும் என்னை தான் ஏழை என்ன ஆகவே தன்னை அவன் விட்டு விடுவானோ இல்லாட்டி தன்னை தன்னை அடைய மாட்டானோ என்றுதான் அவருடைய கவலையாக கூட இருக்கலாம். அந்த கவலையே போக்குவதாக கூட இது அமைந்திருக்கின்றது. ஏன்னா நான் எப்படித்தான் புகழ்பெற்று வாழ்ந்தான் ஒரு காலம் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்றுதான் சொல்வதாக அமைந்திருக்கின்றது. காவற்பரனில் கண்ணுறங்கும் வேளையிலே கண்ணான மச்சி வந்தேன் காலூன்ற கண்டேனே, காசை தரட்டோ மச்சி கதைத்திருக்க நான் வரட்டோ தூதுவர காட்டிரட்டோ இப்போவே சொற்களியே உன் சம்மதத்தை. அப்போ ஒரு நாள் நான் காவல் பரனில் ஒரு நாள் நான் காவற்பரனில் கண்ணுறங்குகின்ற போது என்ன காவல் பரன் உங்களுக்கு தெரியும், வயல்கள் மீது அதில் தோட்டங்கள் மீது பரண் அமைத்து காவல் காப்பார்கள். என்ன அந்த காவற்பரனில் கண்ணுறங்கும் வேளையிலே நான் கண்ணுறங்கி கொண்டிருந்தேன், காவல் காத்துக்கொண்டு களைத்து போய் கண்ணுறங்கி கொண்டிருந்த அந்த நேரத்தில் கண்ணான மச்சி, என் கண் போன்ற வளான என்னுடைய மச்சி என்ற மச்சால் வந்தன் காலூன்ற கண்டேன். என்னுடைய காட்கள் காலுக்கு பக்கத்தில் வந்து நிற்க நான் கண்டேன். காலுக்கு பக்கத்தில் வந்து நிற்பதை நான் கண்டேன். காசு தரட்டோ மச்சி கதைத்திருக்க நான் வரட்டோ தூது வர காட்டி காட்டிடட்டோ இப்போ சொல்கிளியே உன் சம்மந்தத்தை. காசு என்ன உனக்கு எதுவும் காசு எதுவும் தேவையா தரட்டா மச்சி மச்சாலே.
அல்ல கதைத்திருக்க வரட்டோ, அல்ல உன்னுடைய உன்னோட பொழுதுபோக்குவதற்காக உன்னுடன் வந்திருந்த கதைக்க நான் வரட்டோ, தூது வர காட்டிடட்டோ இப்போ சொற்கிளியே உன் சம்மத், அல்லது தூதுவ என்ன தூதாக அனுப்பி விட்டோ, என்ன உனக்கு என் தூது என்னுடைய உன்னுடைய சம்மதத்தை கிட்ட நான் தூது வர ஆளை அனுப்பிவிடவோ, இப்போதே சொற்கிளியே உன் சம்மதம், அல்லது இப்போதே இப்போது சொற்கிளியே உன் சம்மதம், கிளி போன்றவளே உன்னுடைய சம்மதத்தை நீ இப்போதாவது சொல்லேன் என்று கேட்பதாக அமைந்திருக்கின்றது அந்த பாடல். அப்போ பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகான கிராமிய காதல் பாடல் ஒன்று, ஒரு இஸ்லாமிய சமூகம் சார்ந்த ஒரு காதல் பாடல் தான் இங்கே தரப்பட்டிருக்கிறது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. என்ன இஸ்லாம் சமூகத்தினிடையே காணப்படுகின்ற ஒரு காதல் பாடல் இங்கே எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த சமூகத்தின் மத்தியில் அழகான ஒரு காதல் பாடல். இதில் பார்த்தோம்னு சொன்னால் சில சொற்கள் இங்கே அரும்பதங்கள் தந்திருக்காங்க. இதில் வந்து அரும்பதங்கள் உம்மான்றது அம்மா, ஆசியத்து உம்மா என்பது ஒருவருடைய பெயர், பெண் பெயர் என்று சொல்லப்படுது. வங்கிசம் என்றால் குடும்பம், அல்லா மேல் என்ற இறைவன் மேல், ஆணி என்ற சத்தியம், காட்டுப்பள்ளி என்ற மயானம். இஸ்லாமிய கிளைமொழிகளில் மயானத்தை காட்டுப்பள்ளி என்று கூறும் வழக்கம் உண்டு சரின்னு சொல்லப்படுது. அப்போ காட்டுப்பள்ளி என்பது மயானம். அப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால் என்ன, அப்போ இந்த பாடல்களை பார்க்கின்ற போது என்ன, காதல் பாடலை பார்க்கின்ற போது எங்களுக்கு அழகாக விளங்குகின்றது. கிராமப்புற மக்களினுடைய இஸ்லாமிய சமூகத்தின் சார்ந்த அந்த மக்களினுடைய இன்னைக்கு ஒரு காதல் பாடல் வந்து இங்கே எடுத்து தந்திருக்கிற நாங்கள் காட்டக்கூடிய. அப்போ இதில் வரக்கூடிய கேள்விகள் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று ஒரு கேள்வி இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய கேள்விகளாக என்ன இருக்கும்னு சொல்லி என்ன பார்க்கின்ற போது பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று வந்து இதில் சொல்லப்படுகின்ற இறை நம்பிக்கை என்னது ஒன்று பார்க்கலாம், இறை நம்பிக்கை பார்க்கலாம். இதில் சொல்லப்படுகின்ற இறை நம்பிக்கை, சரியா? இறை நம்பிக்கை இதில் சொல்லப்படுகின்ற ஒரு கேள்வியாக வரலாம். அதே மாதிரி தலைவனினுடைய காதல் இயக்கம், காதல் இயக்கம். அடுத்தது என்ன, தலைவி தொடர்பான வர்ணனை, இந்த தலைவர் தொடர்பான வர்ணனை. அடுத்தது அணி கேட்கலாம், இல்லை கையில் பட்டுக்கொண்ட அணிகள் கேட்கலாம். சரியா? சரி, நாலாவது அஞ்சாவது இதில் கேட்கக்கூடிய மற்றும் ஒரு கேள்வி அது வரக்கூடிய கேள்வி. மற்ற அவர்களுடைய இறை நம்பிக்கை கேட்டிருக்கேன். சமூக வழக்கு, சமூக அமைப்பு இல்லாட்டி சரி என்னது அதை நாங்கள் இதில் பார்க்கணும். இஸ்லாமிய மக்களினுடைய வாழ்வியலும் இதில் எடுத்து காட்டப்படுகின்றது. இதில் வாழ்வியலையும் பார்க்கலாம். அவர்களுடைய வாழ்வியல் அம்சம் வாழ்வியல் அம்சம் என்ன வாழ்வியல் அம்சம் எடுத்து காட்டப்படுகின்றது, எடுத்து காட்டிக்கொண்டு இருக்கின்ற தன்மைகள்லாம். அதே நேரத்தில் தலைவிக்கு உடைய தலைவியை உரிய நம்பிக்கை, தலைவன் தலைவி மீது நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற விதம், ஏன்னா தலைவன் தன் தலைவியை மீதான நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற, ஒரு காலம் நானே கைவிட்டு விட மாட்டேன் என்பதற்கான நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற தன்மையை இதில் காட்டக்கூடிய போன்றவை இதில் கேள்விகளாக வரக்கூடிய கேள்விகளாக இருக்கின்றன. அப்போ இவ்வகையான கேள்விகள் இதில் பொதுவாக நாங்கள் பார்க்கலாம். இங்கே வரக்கூடிய கேள்விகளாக இவை இருக்கின்ற இந்த பாடல்களில் வரக்கூடிய கேள்விகளாக இவை காணப்படுகின்ற தன்மையை நாங்கள் இங்கே காணலாம். சரி, அப்போ நாட்டார் பாடல்களை பொறுத்தவரையில் சிறப்பாக சொல்கிறேன். இதை பொதுவாக இந்த பாடல்களில் வந்து இவை காணப்படுகின்ற தன்மையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த பாடல் மூலமாக இந்த கிராமப்புற இஸ்லாமிய சமூகத்தினர் உடைய மக்களினுடைய கிராமிய பாடல்கள் எவ்வகையில் அமைந்திருக்கின்றது என்பதை அவர்களுடைய சமூகம் சார்ந்த சொற்களை இங்கே பயன்படுத்தி அது மிக அழகாக எடுத்து காட்டுகின்ற தன்மையை இங்கே காணப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சரிதானே பிள்ளைகளே? இப்போ இந்த பாடல்களில் நாங்கள் வந்து இந்த நாட்டார் பாடல்கள் இந்த பாடல்களில் வந்து இரண்டு மூன்று பாடல்கள் பார்த்துருக்கோம். கடந்த வகுப்பில் இரண்டு பாடல்கள் பார்த்திருந்த நாங்கள் இப்பொழுது ஒரு பாடல் பார்த்துருக்கோம். அடுத்தது இன்னும் ஒரு பாடல் இருக்கிறதை நாங்கள் பார்ப்போம். இப்போ இதில் வரக்கூடிய பாடல்கள் இந்த காதல் பாடலில் வரக்கூடிய கேள்விகள் என்னென்ன என்பது உங்களுக்கு சொல்லி தந்திருக்கு. அதுக்குரிய என்ன விடைகளை நாங்கள் நீங்கள் தேடி பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த சந்தர்ப்பத்தில் நிச்சயம் அதுக்கான இந்த கேள்வியாக அதுக்குரிய விடைகளை நான் உங்களுக்கு சொல்லுவேன். அடுத்து நான் பார்க்க வேண்டியது ஒரு மீனவ பாடல். சரியா? அப்போ இந்த மீனவ பாடலையும் பொறுத்தவரை பார்த்தோம்னு சொன்னால் என்ன வகையாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை காண மீன் பிடிக்கின்ற போது பாடப்படுகின்ற பாடல் தான் இந்த மீனவ பாடல். பாருங்கள், வானமுட்ட ஏலேலோ நிற்கின்றானே ஐலசா, ஓடி ஓடி ஏலேலோ இழுக்க வேணும் ஐலசா, மண்ணை நம்பி ஏலேலோ மரமிருக்கு ஐலசா, மரத்தை நம்பி ஏலேலோ கிளை இருக்கு ஐலசா, கிளையை நம்பி ஏலேலோ இலை இலையிருக்கு ஐலசா, இலையை நம்பி ஏலேலோ பூவிருக்கு ஐலசா, பூவை நம்பி ஏலேலோ பிஞ்சிருக்கு ஐலசா, பிஞ்சை நம்பி ஏலேலோ காயிருக்கு ஐலசா, காயை நம்பி ஏலேலோ பழமிருக்கு ஐலசா, பழத்தை நம்பி ஏலேலோ நான் இருக்கேன் ஐலசா, உன்னை நம்பி ஏலேலோ நான் இருக்கேன் ஐலசா, உச்சி வெயிலில் ஏலேலோ உருகிறேனே ஐலசா, உள்ள மட்டும் ஏலேலோ உன்னிடமே ஐலசா என்று சொல்லி இந்த பாடல் அமைந்திருக்கிறது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீனவ பாடல் என்ன மீனவ பாடல்களில் மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அந்த மீனவர்கள் எவ்வகையாக இதை நம்பியெல்லாம் வாழ்கின்றார்கள். எப்படி வானமுட்டை ஏழையில நிற்கிறானே ஐலசா. நான் வானமுட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா மீன் நான் கடற்கரையில் இருந்து பார்க்கின்ற போது, கடலை உள்நோக்கி தூரத்தை பார்க்கின்ற போது ஒரு இடத்துல கடலும் வானம் சந்திப்பது போல இருக்கும். உங்களுக்கு தெரியும் கோல வடிவம் பூமி, அதனால் இருக்கின்ற போது கடலும் வானம் சந்திக்கின்ற போது நிற்கும். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நிற்கிற வள்ளம், அந்த ஒரு தூரத்தில் நிற்கிற வள்ளங்களை பார்த்தா ஒரு சிறு தூரத்துக்கு பெரிய வாட வானத்தை முட்டுவது போல இருக்கும் அந்த காட்சி. என்றால் அவ்வளவு தொலை தூரத்துக்கு சென்று அவர்கள் மீன் பிடித்து கொண்டு வருகின்றார்கள் என்பதைத்தான் இதை எடுத்து காட்டுகின்றது. இவ்வளவு தொலை தூரத்துக்கு சென்று மீனை பிடித்து வருகின்றார்கள் என்பதை எடுத்து காட்டுகின்றார்கள். அதான் வானமுட்ட ஏலேலோ நிற்கின்றானே ஐலசா என்று சொல்லுகின்றார். ஓடி ஓடி ஏலேலோ இழுக்க வேணும் ஐலசா. நான் வானமுட்ட வரை அவன் அங்கே போய் செல்லுகின்றான். இங்கே வயக்க கரையில் வயலில் வலையெல்லாம் போட்டிருக்கின்றோம், நிச்சயம் இருக்காவ ஓடி ஓடி இழுக்க வேண்டும், வெகு வேகமாக இழுக்க வேண்டும் ஐலசா. ஏனென்றால் மண்ணை நம்பி ஏலேலோ மரம் இருக்குது. இந்த மண்ணை நம்பி தான் மரம் இருக்குது. மரத்தை நம்பி என்ன இருக்குது? கிளை இருக்குது. என்ன கிளையை நம்பித்தான் இலை இருக்கின்றது. இலையை நம்பி பூ இருக்கின்றது. பூவை நம்பி பிஞ்சு இருக்குது. பிஞ்சை நம்பி தான் காய் இருக்குது. காயை நம்பி பழம் இருக்குது.
ம் பழத்தை நம்பி ஏலேலோ நான் இருக்கேன் ஐலசா. அந்த பழத்தை நம்பி தான் நான் இருக்கிறேன். இந்த பழம் சரியாக இருந்தது எனக்கு உணவாக கிடைக்கும். உன்னை நம்பி ஏலேலோ நான் இருக்கேன். ஏன்னா உன்னை நம்பி கடலே உன்னை நம்பி தான் நான் இருக்கேன் ஐலசா. உச்சி வெயிலில் ஏலேலோ ஒரு நான் உச்சி வெயிலானாலும் அங்கே நின்று கூட உருகிறேன் என்றால் உன்னைத்தான் நான் நம்பி இருக்கிறேன் ஐலசா. உள்ள மட்டும் ஏலேலோ உன்னிடமே ஐலசா. என்று உள்ள மட்டும் உன்னிடத்தில் தான் இருக்கு ஐலசா. என்ன உள்ள மட்டும் உன்னிடமே ஐலசா என்று சொல்வதாக அமைந்திருக்கின்றது. என்ன என்னதான் இருந்தாலும் என்னுடைய உள்ளம் எப்பொழுதும் கடலெண்ணையே உன்னைத்தான் நாடி இருக்கின்றது, உன்னைத்தான் நாடி இருக்கின்றது ஐலசா சொல்லுகின்றான் பாருங்கள். அப்போ எவ்வாறு அந்த பாடல்கள் இந்த மீனவ சமூகத்தினுடைய வாழ்வியல் மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றது. என்றால் மிக அழகாக அந்த ஒரு மரத்தை வச்சுக்கொண்டு மண்ணை மரத்தை வச்சுக்கொண்டே இருக்கின்றார் என்பது போல் இந்த கடலை நம்பி தான் நான் இருக்கின்றேன் என்பதை இந்த பாடலோடாக எடுத்து காட்டியிருக்கின்றார். சரிதானே பிள்ளைகளே? நாங்கள் அப்போ இந்த வகையில் இரண்டு பாடல்கள் பார்த்துக்கணும். ஒரு காதல் பாடல், அடுத்தது மீனவ பாடல் சொல்லி இரண்டு பாடல்கள் பார்த்திருக்கின்றோம். இது ஏனைய இதை தொடர்ந்து வருகின்ற அடுத்தடுத்த வகுப்பில் இந்த நாட்டா பாடல் தொடர்பாக வருகின்ற கேள்விகளையும் அதுக்கு எவ்வாறு விடை அளிக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.